ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ BRTE மற்றும் UGTRB எக்ஸாமுடைய ரிசல்ட்டு என்னைக்கு வெளியிட போகிறாங்க, எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்க அந்த ஒரு தேதி என்னைக்கு வெளியிட போகிறாங்க. ஸோ மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தது ஒரே ஒரு விஷயந்தான், இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து முடிவு அடைந்தாலே உடனடியாக ரிசல்ட் வெளியிடுறதுக்கு உண்டான நேரத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. ஸோ இந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை வந்து பார்த்திங்கன்னா 19/2/2024 முதல் 25/2/2024 மாலை 5:30 மணி வரைக்கும் முடிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேற்றோடு முடிவடைந்ததுனால தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை நாம் இன்றைக்கி எதிர்பார்க்கலாங்க. இந்த வாரத்தில் அதிகபட்சமாக இன்று இல்லை நாளை இல்லை நாளை மறுநாள் இந்த 3 தினங்களில் இந்த BRTE மற்றும் UGTRB ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. ஸோ UGTRB மற்றும் BRTOடைய கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் இல்லாத அளவுக்கு கம்மியாக தாங்க வந்திருக்கு. ஸோ கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப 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 லீஸ்டான கட் ஆஃப் தான் வந்திருக்கு. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக 90 மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணிவாய்ப்பு கிடைக்குங்க. TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான முக்கிய செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியுடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.